அவனுக்கு அவன் சொன்னா நிப்பாட்டுங்க.
அவனா
இல்லண்ணே சொல்லுண்ணே, என்னண்ணே எதுக்கு நான் நிப்பாட்ட சொன்னேன்?
அண்ணங்காரன் சொன்னா நிப்பாட்டணும்.
என்னண்ணே
ஐயா மீனாட்சி தான் வேணும்னு ஏன் போட்டிருக்கீங்க? அப்படி சொல்லுத்தாயா சிங்கம். நீ எல்லாம் எவ்வளவு ஆட்டம் ஆடி இருப்ப, ஒண்ணுகிட்ட ஜெயிக்க முடியுமா? ஆமா. சரி, உங்க வேலையை மயிர பாருங்க.
இப்ப பாரியா மீனாட்சி என்ன ஆட்டம் ஆடுறது பாக்குறியா?
ஐயா வள்ளி பொண்ணு சின்ன பொண்ணு நல்லா ஆடுங்கிறக்காக பாடுங்கிறக்காக தான் கூட்டி வந்திருக்கு. அண்ணன் சொன்னாரு பாட்டு பாட சொல்லி, பாட்டு பாடியாச்சு. ஆடணும் பாடணும், பாட்டு பாடியாச்சு. இப்ப ஆடணும்ல. எல்லாம் சோழ கைதட்டி ஆடணும் பண்ணுங்க.
என்ன?
அடிக்க நீங்க அடிக்கிற கைதட்டிலே அந்த பிள்ளைக்கு ஆடணும் தோணணும். பாத்தியா இங்க என்னடா என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
எனக்கு ஆட தெரியாதுண்ணே, ஆட தெரியாது. தாத்தா விசில் வச்சுட்டே இருக்காரு, அவரு வந்து ஆட சொல்லுங்க.
அது தாத்தாவாது. அதெல்லாம் வயசுல எத்தனை சோத்து முட்டியை உடைச்சிச்சோ, எத்தனை சவுறு தாண்டிச்சோ.
இருக்கட்டும், அப்ப வந்து ஆடணும்.
ஆடியா ஆகணும்.
உனக்காக இல்லைனாலும் அவங்களுக்காக, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, என்னால முடிஞ்ச அளவுக்கு ஏதோ.
ஆடலைன்னு வச்சுக்க. ம்,
அதுக்கப்புறம் கல்லை தூக்கிலாம் அடிக்க கூடாது, கை.
இங்க ரெண்டு சொல்லிடுறேன். அண்ணனுக்கு ஆட அண்ணனுக்கு ஆட தெரியாது, அண்ணனுக்கு காலில் ஆணி.
ஆவா அப்படியா?
நீங்க ஆடுறீங்க, நான் உட்கார்ந்து தாளம் போடுவேன்.
அதெல்லாம் முடியாது. ஆஹ் எல்லாருக்கிட்டையும் சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் நான் நீ ஆட மாட்டேன்னா நான் எப்படி ஆடணும் அதே மாதிரி ஆடணும். கூடலூர் குண்டு மல்லி வாழ பிடிக்க வந்த பள்ளி,
உடலூரு குண்டமல்லி வாட குடிக்க வந்த வள்ளி,
வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, வாச கொத்த மல்லி வாமா கொஞ்சம் தள்ளி, கூடலூர் குண்டு மல்லி.
வாட குடிக்க வந்த வள்ளி. ஏய் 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 அப்படியே ஏ அப்படியே ஆஹா ஓஹோ ஏய் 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 ஐயோ அம்மா ஆத்தாடி ம் பல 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 ஏய் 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 அப்படியே ஏ இந்தா ஏ இந்தா இந்தா ஏ இந்தா இந்தா வாங்க. அப்படியே ஏ அம்மா ஏ அம்மா அம்மா ஆத்தாடி ஆகையா ஆ எம்மா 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 எம்மா
ஆலோலோ, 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 ஆலோலோ.
ஆடுவோம்
அண்ணா பல பல பெருந்தொல்லையா ஐயா, இதை விட்டு போக மனமில்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்த சொத்துமே
ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா? ஆரவாரம் போடுவது உங்க பாஷையா? என்ன விரட்டாலும் போக மாட்டேங்குதுங்களே. இருக்கட்டும். ஆனா நம்ம ஒரே இடத்துல இருந்து காவல் பார்க்காம, ஒரே இடத்துல இருந்து காவல் பார்க்காம பிரிஞ்சு தனித்தனியா காவல் பார்ப்போம்.
எல்லாம் ஊரு வரி காசை கொடுத்து உட்கார்ந்துருக்கு.
நீ முதல் காவல்ல இருந்த, தோழி இரண்டாவது காவல்ல இருப்பா, நான் பரன் மேல இருந்து மூன்றாவது காவல் பார்ப்பேன். மதிப்புக்குரியவங்க யாராச்சும் வந்தா வரவேற்பு கொடுத்து என்கிட்ட அழைத்து வரணும், சரியா?
முத காவல்ல யாரு?
நீனு தோழி மூன்றாவது காவல்.
ரெண்டாவது காவல் நீங்க எப்ப?
ம், ஏன
நாங்க தான் முன்னாடி மாட்டிக்கணும்.
ஏ நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை இல்லைன்னா எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு முதல்ல நீ தான் நிக்கணும். அதானே எங்க அப்பா அனுப்பிச்சு விடுவாரு. இருக்கட்டும், அதனால போய் காவல் பாப்பா. சோ.
லூசாவே கூட்டி வந்திருக்கேன். பால்வாடி செட்டா போட்டு அனுப்பிச்சு விட்டுருக்கீங்க. நீங்க எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மதிப்புக்கு மரியாதைக்குரிய செந்தில் முருகன், செந்தில் குமரன், செந்தில் வேற பேரா? ஆமா, செந்தில் குமரன் விஸ்வாமித்திரர் அவர்கள்.
ஏய் லூசு போல
இன்னைக்கு வள்ளி திருமணமா?
நான் மாங்காய் முட்டை பிறந்தவன.
சரி சரி. இல்ல இல்ல, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி கோபக்கார சாமி தானே. பாடு சொல்லவா? ம், பாட்டு. இப்பொழுது நாரதர் வெளியே இருக்கிறார், வெளியே வருகிறார்.
ஏய் போய் கழுவிட்டு வா போ.